மேரேஜ் நடக்கிற டைமில் கரெக்டாக மாப்பிள்ளை தாலி கட்ட போகிற டைமில் அந்த பொண்ணு இல்லை, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நான் வேற ஒருத்தரை லவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சினிமாவில் நடக்கிற மாதிரியே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உடனே வந்து அந்த பொண்ணோட லவ்வர் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸோட அந்த மண்டபத்துக்கு வந்து பொண்ணையுமே பத்திரமா கூட்டிட்டு போயிருக்காரு. இதுல கஷ்டப்பட போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை. இந்த மாப்பிள்ளைக்கு வந்து முன்னாடியே இந்த விஷயத்த ஒன்று அந்த பொண்ணு சொல்லியிருக்கலாம், இல்லை அந்த பொண்ணு வீட்டு சம்மந்தப்பட்டவங்களாச்சும் இந்த விஷயத்த சொல்லி அந்த மாப்பிள்ளையோட மனசை கஷ்டப்படாம பண்ணியிருக்கலாம். கிட்டத்தட்ட அந்த மாப்பிள்ளை அந்த பொண்ணு தானே ஃபிக்ஸ் பண்ணி மணமேடைக்கு வந்து தாலி கட்ட போற நேரத்தில் இல்லை எனக்கு வேணான்னு சொன்னது அந்த அந்த மாப்பிள்ளைக்கு எவ்வளோ பெரிய வருத்தமாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் அந்த இடத்துல இருந்திருந்தீங்கன்னா உங்களோட மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லையா, முன்னாடியே அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்கலாம், இல்லை அந்த பொண்ணு வீட்டாராச்சும் சொல்லியிருக்கலாம். இப்போ எல்லா நஷ்டமும் வந்து மாப்பிள்ளை வீட்டாருக்கு தான். கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான செலவும் பண்ணியிருப்பாங்க, எக்கச்சக்கமான அவமானத்தையும் அவங்க சந்திச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த மாப்பிள்ளைக்கு எவ்வளோ மன உளைச்சல் ஆயிருக்கும் இந்த விஷயத்துல. இந்த விஷயத்த கன்சிடர் பண்ணி சப்போஸ் நீங்கள் யாரனா விரும்புறீங்க, இல்லை வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னா, இல்லை நீங்கள் கல்யாணம் பண்ண போகிறவங்ககிட்டயோ எப்படின்னா அந்த விஷயத்த சொல்லி இந்த விஷயத்த அப்போவே முடிச்சிடுங்க. ஏன்னா அவங்க அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாதீங்க தயவு செஞ்சு. என் சைட்லேருந்து நான் சொல்லிக்கிறேன்.